மயிலாடுதுறையில் நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் செம்பனார் கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பூம்புகார் சட்டமன்ற அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நாட்டின் 76வது குடியரசு தினம் இன்று கோலாகலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பூம்புகார் சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு குடியரசு தின விழா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மீசா மதிவாணன் ராஜலட்சுமி அறக்கட்டளை சார்பாக பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு தலா 1000 ரூபாய் ரொக்கப்பரிசை வழங்கினார். இதில் தஞ்சை மன்ற தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், அப்துல் மாலிக், அமித் விஜயகுமார், பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்து எஸ் வர்ஷா, 12th D மாணவி.
வந்து அரசு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாரும் வந்து ஆசிரியர் சொல்றதை கரெக்டாக கேட்கணும். படிப்பு இந்த காலத்தில்.
அண்ணா, அப்படியே பாருங்கண்ணா.
எங்கே பார்க்குறது?
அண்ணா, அப்படியே பாருங்கண்ணா.
கையை வச்சுக்கிட்டுண்ணா.
அண்ணா, கையை வச்சுங்கண்ணா கொடியில.
சல்யூட் வைங்க, சல்யூட், சல்யூட் அடிக்கிறது. அண்ணா, ரொம்ப கிட்ட போனேன். ம் ம் ம்.